வேளாண் பயிற்சிகளும் மகளிர் முன்னேற்றமும் மேற்கோடு JL Subaja அவர்களுடன் நேர்முகம். கண்ணம்மா, உங்க பகுதியை பொறுத்த அளவுல வேளாண் ரீதியான ஒரு முன்னேற்பாடு அல்லது ஒரு முன்னேற்றம் அப்படின்னு பார்க்கும்போது வேளாண் சார்ந்த உபத்தொழிலா இருக்கட்டு அல்லது கணவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுல இந்த மாதிரி இதுகள்ல உங்க பகுதி மகளிர் என்ன அளவுல ஒரு ஆர்வத்தோடு செயல்படுறாங்க?
என்ன சிவசனாச்சி? என்ன அண்ணாச்சி ஆர்வம், எல்லாருமே வீட்டில் தான் இருக்காங்க. என்ன ஒரு 5-6 கோழி சும்மா வீட்டில் போட்டு வளர்ப்பாங்க முட்டைக்காக வேண்டி. அப்புறம் ஒரு 1-2 ஆடு வச்சிருக்காங்க, அதுவும் ஒரு சில ஆட்கள் மட்டும்தான். எல்லாருமே பார்த்தாச்சுன்னா வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க.
அப்ப தங்கச்சி சொல்லுவ பிரகாரம் உங்க பகுதி பெண்கள் வந்து ஒரு குடும்ப முன்னேற்றம், இயற்கை ரீதியான சாகுபடி அப்படிங்கிற எந்த நோக்கத்தோடையும் செய்யலங்கிறியா?
இல்லை அண்ணாச்சி, கால்நடை வளர்ப்பு மட்டும்தான் எங்க வீட்டு பக்கம் இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி வேற ஏதாவது தொழில்கள் பண்றாங்களா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை.
பொதுவா என்ன சொல்றாங்க அப்படின்னா, முயற்சி இருந்தா போராது, பயிற்சியும் வேணும், அப்பந்தான் வெற்றி வாகை சூட முடியும் அப்படிங்கிறது ஒரு அடித்தளமான கருத்து. அந்த முயற்சிக்கு உங்க பகுதியில வழியே இல்லை போலுக்க.
அண்ணாச்சி, இப்ப பயிற்சி கொடுக்க தான் யாரும் இல்லையே. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இருக்காங்களா? நான் வேணா எங்க ஊர் மக்கள் கிட்ட சொல்றேன்.
புரியுது புரியுது கண்ணம்மாவினுடைய ஆதங்கம். அந்த பகுதியில மகளிர் மத்தியில ஒரு முன்னேற்றகரமான நிலையை உருவாக்குறதுக்கு நானும் ஒரு அடித்தளமா திகழ போறேன், அதுக்கு வழிகாட்டுங்க அப்படிங்கிறியா?
நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க.
குமரி பண்பலை கேட்கிற வழக்கம் உண்டாமா?
குமரி பண்பலை கேட்காமையா சிவசனாச்சி? குமரி பண்பலை இல்லைன்னா நான் இல்ல அண்ணாச்சி.
அவ்வளவு ஒன்றி போய் நீ கேட்கிறல்லம்மா. அதே மாதிரி உங்க சுய உதவி குழு பெண்கள் கூட்டம் கூடக்கூடிய ஒரு நிலையில நான் கூட கேள்விப்பட்டேன், கண்ணம்மா கூட முக்கிய பொறுப்புல இருக்காம இந்த வட்டாரத்துல.
அண்ணாச்சி கண்டுபிடிச்சிட்டீங்க போங்க. 1500 சுய உதவி குழுக்களுக்கு நான் பொருளாளரா இருக்கேன்.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குமா தங்கச்சி. இன்னைக்கு ராத்திரி குமரி பண்பலையில 7:30 மணிக்கு வேளாண் பயிற்சிகளும் மகளிர் முன்னேற்றமும் அப்படிங்கிற அடிப்படையில மேற்கோடு தெரியுமாமா?
ஆமா அண்ணாச்சி, நம்ம திங்கள் சந்தை பக்கம்
அதே கிராமத்துல இருந்து JL Subaja அப்படின்னு ஒரு பெண்மணி பேசுறாங்கம்மா. அவங்களும் இதான், பெண்கள் வந்து வீட்டுல முடங்கி இருந்தா முன்னேற்றமே இருக்காது, அந்த வீடு தூங்கும், அதனால விழிப்பா செயல்படணும், நான் அதை செயல்படுத்திட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கருத்தை சொல்றாங்க. அட்டவணைப்படுத்தல் பிரகாரம் அருமையா எடுத்து சொல்றாங்க. தங்கச்சி ஒன்னு அதை கேட்டுட்டு பிரபலப்படுத்தலாமாமா?
கண்டிப்பா சிவசனாச்சி. இன்னைக்கு நைட்டு 7:30க்கா ஒளிபரப்பாகுது குமரி பண்பலையில.
ஆமா ஆமா, தங்கச்சிக்கு முகத்துல கலைய பாரு.
ஆமா, கலை இருக்காதா என்ன? கேட்டுரு அண்ணாச்சி.
வணக்கம் திங்கள் சந்தை அதை சுற்றியுள்ள கிராமங்களில் வந்து இப்போ ஓரளவுக்கு பெண்கள்கிட்ட வந்து வேளாண் ரீதியான எழுச்சி அப்படிங்கிறது பரவலாக காணப்படுகிற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு.
வணக்கம் ஐயா.
அதுக்கெல்லாம் என்ன காரணம்?
வேளாண்மையில் உள்ள முக்கியத்துவம் எல்லா பெண்களுக்கும் இப்போ தெரிஞ்சிருக்கு ஐயா. ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது நம்ம மருத்துவ ரீதியாக அது வந்து குறையுது. நம்ம இயற்கை சார்ந்து வாழும்போது வந்து மருத்துவ செலவுகள் குறையுது. எல்லாரும் இயற்கை சார்ந்த விவசாயத்தில் ஈடுபடுறதுக்கு அது முக்கிய காரணமாக இருக்குது.
உங்களுடைய குடும்பம் பாரம்பரியமான வேளாண் குடும்பமா எப்படி?
ஆமாம் ஐயா, எங்கள் மாமனார் அதுக்கு தலைமுறை அவங்க எல்லாம் வந்து நெல் பயிரிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்தது அடுத்த என் மாமனார் அவங்கெல்லாம் வந்து அதை இது பண்ணி ஊடு பயிர் அதெல்லாம் நிறைய கொண்டு வந்தாங்க. மரச்சினி நட்டாங்க அந்த மாதிரி. அப்புறம் தென்னில் ஈடுபட்டாங்க, வாழை வச்சுருக்காங்க. அந்த மாதிரி நாங்கள் இப்போ அதை இது பண்ணி நம்ம வீட்டுக்கான பயிர்கள், அப்புறம் கால்நடை வளர்ப்பு எல்லாமே அப்படியே பரம்பரையாக தான் ஐயா போயிட்டுருக்கு.
கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிறது இன்னைக்கும் அந்த பகுதியில் கொட்டி கிடக்குதுங்கிறீங்களா?
ஆமாய்யா. ஆனால் பார்வைக்கு ரொம்ப குறைஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்போ எல்லாரும் வந்து அரசாங்க வேலைகளை ஈடுபடுறது, வெளிநாட்டில் வந்து வேலைக்கு போகிறவங்க வந்து கூடுனனால நம்ம அந்த காலத்தில் இருந்த மாதிரி பார்வை வந்து இப்போதைக்கு குறைஞ்சிருக்கு. ஆனால் அதோட முக்கியத்துவம் இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு ஐயா. அதனால என்ன ஆச்சு, முதல்ல வந்து கூட்டு குடும்பமாக இருந்தது, நிறைய மாடுகள் பராமரிக்கிறதுக்கு அவங்களால முடிஞ்சுது. எல்லாம் உதவிக்கு மாமனார் பாட்டி அப்படி எல்லாரும் இருந்தாங்க. இப்போ சிறு குடும்பமாக ஆயிட்டனால அவங்க தேவைக்கு எல்லாரும் ஒரு ஒரு மாடு இருக்கு எல்லார் வீட்லேயும், அதை வச்சு இப்போ பராமரிக்கிறாங்க ஐயா.
அப்போ நீங்கள் சொல்லுக பிரகாரம் பார்த்தா வெளிப்படையாக மாடு வளர்ப்பு குறைஞ்ச மாதிரியான ஒரு தன்மை இருந்தாலும் கூட வீடுகள் தோறும் ஒரு மரம் வளர்ப்போம் அப்படின்னு சொல்கிற மாதிரி பசுமாடு அந்த பகுதியில் இருக்குதுங்கிறீங்களா?
ஆமா ஐயா, அவங்க வீட்டுக்கு தேவைக்காவது ஒரு மாடை எல்லாரும் வச்சிருக்காங்க.
சரி, இப்போ உங்களுடைய குடும்பத்தை பொறுத்த அளவில் நீங்கள் கூட நாட்டு பசுமாடா அல்லது உயர் ரக மாடா?
ஆமாம், நான் இப்போ நாட்டு பசு மாடு தான் ஐயா வச்சுருக்கோம். கிருங்கிற இனத்தில் உள்ள மாடை தான் வச்சுருக்கோம். அதுக்கு வந்து என்ன சொல்கிறது, அதோட பால் வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். அதில் குடித்தவங்க மறுபடியும் மறுபடியும் அதுதான் வேணும் அப்படிங்கிறது வந்து திரும்ப வந்து கேட்டு வாங்குற அளவுக்கு அது நல்லா இருக்கு ஐயா.
மாடு வளர்ப்பு அப்படிங்கிறது அன்னைக்கு நீங்கள் பேசும்போது சொல்கிறீங்க, அன்னைக்கு வந்து மாட்டுக்கு தண்ணீர் வைக்கணும் அப்படின்னு சொன்னால் என் மாமியார் ஓடி போய் தண்ணீர் வச்சிருவாங்க. பால் கறவை அப்படின்னு சொல்லும்போது மாமனார் பால் கறந்துருவாங்க. பாலை கொண்டு விற்பனை பண்ணோம் அப்படிங்கும்போது என் கணவர் வீடு வீடாக கொண்டு கொடுக்கக்கூடிய தன்மை இருந்தது அப்படின்னு குறிப்பிட்றீங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் உங்களுடைய சந்தையினரை இந்த பக்கமாக ஈர்க்கிற மாதிரி அவங்களுக்கு வழிகாட்டுதல் கொடுக்குறீங்களா அப்படி?
ஆமாய்யா, அது தலைமுறையாக நம்ம அது வந்துக்கிட்டே தான் இருக்கு. அது இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. பெரிய மாடுகள் இல்லைனாலும் அந்த கண்ணுக்குட்டி கூட விளையாடுறது, அவங்களுக்கு அதுக்கு தண்ணி கொடுக்கறது, அதுக்கு கொலைகள் பறித்து கொடுக்கறது, அதெல்லாம் நம்ம எதுவுமே சொல்லாமே குழந்தைங்களுக்கு அது விளையாட்டு மாதிரியே அதில் ஈடுபட ஆரம்பிச்சிடுறாங்க ஐயா.
அந்த ஒரு விழிப்பு, அந்த ஒரு சுறுசுறுப்பு, அந்த ஒரு ஆர்வம் படிப்பில் கூட ஒரு முன்னேற்றகரமான நிலையை அதிகாலை வேளையிலேயே கொடுக்குதுங்கிறீங்களா அப்படி?
ஆமாய்யா, அதிகாலை எழும்பியே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் வருது. அதனால வந்து மைண்டு அந்த ரொம்ப ஞாபக சக்தி கூடுதலாக இருக்கு. காலையில அந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழும்புறது, அந்த நேரத்துல வந்து நம்ம விவசாய இதில் ஈடுபட்டு நம்ம புத்துணர்ச்சி ஆனதுக்கப்புறம் நம்ம அந்த படிப்புல ஈடுபடும் போது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக படிக்க முடியுது அவங்களால.
இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இன்னைக்கு பயிர் ஈடுபாடு அப்படிங்கும்போது என்னென்ன மாதிரியான பயிர்களில் நாட்டம் கொள்றீங்க?
ஏற்கனவே தென்னை வாழை நம்ம வச்சுருக்கோம் ஐயா. அதுக்கு இடையில நம்ம ஊடு பயிராக மரச்சினி நடுறோம். அதுக்கப்புறம் பயிர்கள் அந்த பாசி பயிர் அந்த மாதிரி போடுறோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான வெண்டை, கத்திரி இந்த இதெல்லாம் இருக்குது. இதுக்கு இடையில நம்ம தேக்கு வச்சுருக்கோம். பணப்பயிர்களான தேக்கு இருக்குது, அந்த மாமரம், பிளாமரம் இதெல்லாமே இருக்குது ஐயா. என் கணவரை பொறுத்த வரைக்கும் வெளியே தான் ஐயா பணி செய்கிறாங்க. அவங்க வந்து ஆரம்பிச்சு விடுவாங்க, நம்ம வந்து அதை பின்பற்றி நடந்துட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு வாழை, தென்னை அதெல்லாம் வந்து வச்சு அதில் பராமரிக்கிற இது வந்து நம்ம கிட்ட கொடுத்துருவாங்க. ஏன்னா நாம தான் பண்றோம்.
சரி, நான் இப்போ என்ன இந்த இடத்துல என்ன சொல்கிறேன்னா, கணவர் கை நிறைய சம்பாதிக்கிறாரு, நம்ம வந்து ஹாயாக இருந்து வாழ்க்கையை ஓட்டிட்டு போகிறதுக்கு இல்லாமல் இப்படி ஒரு வேளாண் ரீதியான ஈடுபாடு தேவையா? இந்த ஒரு ஈடுபாடு எந்த விதத்தில் உங்களுக்கு வந்து ஒரு உன்னதமான வாழ்வை கொடுத்துருக்கு?
நம்ம அவங்க சம்பாதிக்கிறாங்கன்னு நம்ம வீட்டில் இருந்தா நம்மளோட மனநிலையும் ரொம்ப அது அப்படியே ஒரு என்ன சொல்றது, அடுத்த குடும்பத்தை பத்தி பேசுறது, அந்த மாதிரி கோல் மூட்டுறது, அந்த டிவி பார்த்து நேரத்தை செலவழிக்கிறது, நம்மளுக்கு பிபி ப்ரெஷர் இதெல்லாம் கூடுறது ஆயிரும்.
ஒரு கிணத்து தவளையா ஆயிடுவோங்கிறீங்களா?
ஆமா, உலக இதுவும் இருக்காது. நம்மளுக்கு வந்து ஒரு இயற்கையோட ஒரு ஈடுபாடே இல்லாம போயிரும். நம்மளுக்கு இல்லாம அதுக்கு அடுத்த தலைமுறைக்கும் அதோட உண்மைத்தன்மை, அதோட என்ன சொல்றது, ஒரு பூ பூக்குறது, காய் காய்க்கிறது, இதெல்லாம் என்னதுன்னே தெரியாமையே போயிரும். நம்ம காசு கொடுக்குறோம், நம்மளுக்கு காய்கறிகள் கிடைக்குது, அரிசி கிடைக்குது.
எப்படி உருவாக்கும் அப்படிங்கிறது தெரியாது.
இயற்கை ரீதியான வாழ்க்கை வந்து நம்ம தலைமுறையோட அது நின்னுரும். ஆனா அந்த மாதிரி இல்லாம நம்மளோட உண்மையான இதை வந்து இயற்கையோடு சார்ந்து வாழணுங்கிறது என்னோட உறுதியான எண்ணம்.
குறிக்கோள்.
அதனால எனக்கு வந்து விவசாயத்துல ஈடுபட்டுட்டு இருந்தேன். அதனால அந்த இதுல சார்ந்து வாழ்ந்ததுனால என் குழந்தைங்களுக்கும் அடுத்த தலைமுறைகளுக்கும் அதோட உண்மைத்தன்மை, அதோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே புரியுது ஐயா.
கணவர் வந்து நிலத்தை பலப்படுத்தி அல்லது பதப்படுத்தி சில வகைகளை நட்டு தந்துருவாங்க, அப்புறம் பராமரிப்பு அப்படிங்கிறது என்னுடைய பணி தான் அப்படிங்கிறீங்க.
ம். ம். ம்.
இப்போ நட்ட உடனே அது வளரப்போவது இல்லை, அதுக்கு நீர் கொடுக்கணும், உர மேலாண்மைன்னு இருக்குது, நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல், இந்த மாதிரியான பிரளயங்களை எல்லாம் சரிவர கையாண்டு வெற்றி பெறணுமே, அதுக்காக பயிற்சி எடுத்த அனுபவங்கள் இருக்கா எப்படி?
ம். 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 ஆமா ஐயா, நம்மளுக்கு வந்து திருப்பதி சாரத்தில் வந்து நம்மளுக்கு ரொம்ப பேருதவியாக இருக்கிறாங்க. நம்ம பயிற்சிகள் வந்தாலும் நம்ம கிட்ட சொல்லுவாங்க, நம்ம போய் கலந்துக்கிட்டா நம்மளுக்கு வந்து இப்போ உள்ள பூச்சி ரகங்கள், இப்போ உள்ள மருந்து வகைகள் என்னென்ன அடிக்கணும், எவ்வளவு அடிக்கணும், எந்த செடிக்கு எவ்வளவு தன்மையில நம்ம மருந்து கொடுத்தா போதும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கிட்ட நம்ம பயிற்சி மூலமாகவும் நம்மளுக்கு தெரியும். இல்லைனாலும் நம்ம வந்து தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டா உடனே அவங்க பதில் சொல்லுவாங்க. அது நம்ம அந்த திருப்பதி சாரம் வேளாண்மை அறிவியல் நிலையம் நம்மளுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கு ஐயா.
சரி, இந்த மாதிரியான ஒரு வேளாண் அறிவியல் நிலைய தொடர்பு இருந்தாலும் கூட அது செயலாக்கத்தில் கொண்டு வருகிறதுல ஏதாவது அனுபவபூர்வமாக பார்த்து சிலருடைய தூண்டுதல் என்னை வந்து வெற்றியாளராக வலம் வர வச்சிருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா?
ஆமாய்யா, மூத்த ஒரு விவசாயி இருக்காரு தலக்குளம் பகுதியில்.
உங்கள் பகுதியில்?
ஆமாய்யா, ஆமாம்.
ம்.
ஆறுமுகம் ஒரு ஐயா இருக்காரு. அவர் வந்து மூத்த விவசாயி. அவர் வந்து பல பொருட்களை வந்து மதிப்பு கூட்டுதல் பண்ணி அதை எப்படி வியாபாரம், எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நம்ம சாதாரணமாக ஒரு பழத்தை சாப்பிட்டுட்டு அதை தூர போட்டுருவோம். ஆனால் ஒரு வாழையை வெட்டுனா அதுல வந்து உச்சியில இருந்து அடி வேறு வரையும் எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற பயிற்சியை வந்து நான் அவர்கிட்ட இருந்து தான் நிறைய கத்துக்கிட்டேன். இப்போ வாழைத்தண்டை நம்ம சாதாரணமாக பொரியல் பண்ணி சாப்பிடுவோம். பிள்ளைங்களுக்கு 2 நாள் கொடுக்கும்போது அவங்களுக்கு அலுப்பாயிடுது, அதை சாப்பிட முடியல. ஆனால் இப்போ நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு ஒரு சாட் மாதிரி வேற வகையில அது மதிப்பு கூட்டி பண்றதுனால பிள்ளைங்க வந்து அது செய்யலையா, அந்த பொருள் செய்யலையா, நீ சாயந்தரம் எனக்கு அதுல ஏன் அந்த வாழைத்தண்டை வந்து நம்ம வெட்டுறோம் இல்லையா, அந்த துவரனுக்கு வெட்டுற மாதிரி ரொம்ப பொடி பொடியாக நறுக்கி நம்ம அவலோட சேர்த்து விரவி தேங்காவெல்லாம் போட்டு நம்மளுக்கு சுவை கூட்டுறதுக்கு நம்ம முந்திரி பழம் இதெல்லாம் வறுத்து போட்டு அதை ஒரு நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம்.
அப்படி என்ன பண்ணுறீங்க அதில்? அப்ப இனிப்புக்காக நாட்டு சர்க்கரை சேர்ப்பீங்களா?
பெரியவங்க இருக்காங்க, இனிப்பு சேர்க்க முடியாதுன்னா சிறிதளவு உப்பு சேர்த்தாலும் ரொம்ப நல்லா இருக்கும் ஐயா. ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப மனமும் ருசியுமா இருக்கும். யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாது இது வாழைத்தண்டு அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ அளவுக்கு அந்த அது
ஏன் கண்டுபிடிக்க முடியாதுங்கிறீங்க? நீங்க தான் அந்த துண்டு துண்டா வெட்டக்கூடிய ஒரு நிலையில பார்த்த உடனே தெரியுமே, மாவாக்கிடுவீங்களா?
இல்லையா, இல்லை இல்லை, அந்த அளவுக்கு பொடியா நம்ம நறுக்கி நம்ம அவளோட சேர்த்து அதை ஊறி வரும்போது அந்த சுவையே தெரியாது ஐயா. அந்த வாழைத்தண்டு உள்ள இருக்குங்கிறதே கண்டுபிடிக்கவே முடியாது.
நீங்க சொல்றத பார்த்தோன்னா வயத்துல வந்து ஏதாவது உபாதைகள் இருந்தாலும் கூட ஒரு தெரியாம போயிரும் போலுக்க.
ஆமாய்யா, ஆமா. நம்ம வந்து நம்ம ஜூஸ் ஆக்கி குடுக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு பெரியவங்கெல்லாம் குடிப்பாங்க. இந்த கிட்னில கற்கள் இருக்கிறவங்கெல்லாம் இதை வந்து, ஆனா இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அது வந்து விரும்பி கேட்பாங்க, ஏன் எனக்கு தரலை அப்படிங்கிற மாதிரி நம்ம கிட்ட கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு அது ருசியா இருக்கும் ஐயா.
அப்போ உங்க வீட்டுக்கு மாலை நேரத்தில் ஏதாவது விருந்தாட்கள் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுக்காக கடைகளுக்கு ஓட்டம் எடுத்தல் இல்லை.
இல்லவே இல்லையா. நம்ம வாழைத்தண்டு இருந்தால் அதை பக்குவம் பண்ணி நம்ம வச்சிருப்போம். அவங்க வந்த உடனே நம்ம 10 நிமிஷத்துல எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இயற்கை ரீதியாகவும் அவங்க உடல் நலக்கும் கேடு இல்லாமல் அவங்களும் இதை எப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி அதோட விளக்கங்களை கேட்டு அவங்களும் அதை அப்படியே பின்பற்றுறாங்க ஐயா.
சரி, அது போக கூட சொல்கிறாங்களே, ஒரு வாழைத்தண்டுலேருந்து 100 ரூபாய் கூட பார்க்கலாம், அந்த அளவில் அந்த வாழைத்தண்டில் ஒரு முக்கியத்துவம் இருக்குது, பஜ்ஜா போட்டு சாப்பிட்ருவோம் அப்படிங்கிறாங்களா? அந்த அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாய்யா, ஆமா. நான் வந்து அதான் சொல்றேன் இல்லையா, யாராவது வந்துட்டாங்கன்னா நம்ம வாழைக்காய் தேட போறதுக்கு இல்லை. வாழைக்காய் இருந்தா நம்ம பண்ணுவோம். ஆனா வாழைத்தண்டு இருந்தா அதை விட ரொம்ப அருமையா இருக்குங்க. அந்த வாழைக்காய் மாதிரியே அதை சீவி எடுத்து நம்ம பஜ்ஜி மாதிரி போட்டா அது வந்து வாழைத்தண்டுன்னு யாருமே இது பண்ணவே முடியாது. அவ்வளவு ருசியா இருக்கும் ஐயா.
ருசின்னு சொல்கிறத பார்த்தா சாதா வாழைக்காய் வச்சு 2 சாப்பிட்றாங்க அப்படின்னா இது 5 உள்ளுக்கு போகும் போலுக்க.
கட்டாயமா சாப்பிடுவாங்க ஐயா.
இந்த மாதிரியான ஒரு செய்கைக்கு பிறகு உங்கள் குழந்தைகள்கிட்ட நீங்கள் பார்க்கக்கூடிய மாற்றம் என்ன?
எங்கேயாவது போனா நம்ம வந்து அந்த துரித உணவுகளுக்கு இது வாங்கி தருவீங்களா அது வாங்கி தருவீங்களான்னு எந்த இடத்துலையுமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா அதோட வந்து நன்மை தீமைகள் பிள்ளைங்களுக்கு தெரியுது. நம்ம ஒவ்வொரு பொருளையும் கொடுக்கும் போது இதுல இவ்வளவு நன்மைகள் இருக்குமா, இதை சாப்பிடுங்க, இதை பண்ணீங்கன்னா இந்த மாதிரி நம்ம உடல் உபாதைகள் இல்லாம நம்ம வாழலாம் அப்படின்னு நம்ம சொல்லி வளர்க்கும் போது நம்ம எங்க பிள்ளைங்க யாருமே துரித உணவுக்கோ சாயந்தரம் ஆனா இந்த பரோட்டா இந்த மாதிரி ஐட்டம் அதை மாதிரி கேட்கவே மாட்டாங்க ஐயா. அவங்களே வேண்டான்னு சொல்ற அளவுக்கு அவங்க வளர்ந்துட்டாங்க ஐயா.
அருமையாக சொல்கிறீங்க. அரியா பருவத்தில் ஆர்வமுள்ள கருத்துக்களை எடுத்து சொல்லி மனதில் பதிய வைக்கிறனால வரும் நாட்கள் பிரகாசமாக இருக்குங்கிறீங்க.
கட்டாயமா இருக்கும் ஐயா. நம்ம பிள்ளைங்களை அப்படி அது எப்படின்னா அந்த குழந்தைங்க வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்க எங்கேயாவது போய் கடையில வாங்கி வேண்டாம் இந்த மாதிரி சாப்பிடாதீங்க, இது இந்த உபாதைகளை வந்துடும், அதனால அம்மாட்ட சொல்லி இதை செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்டா இருக்கும், இப்படி பண்ணுங்கன்னு அவங்களே அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க ஐயா.
சரி, குழந்தைகள் வழி பிறருக்கு தெரியப்படுத்துமாய் தன்மை இருந்தாலும் கூட யான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறணும் அப்படிங்கிற அடிப்படையில் சுய உதவி குழு கூட்டங்கள் நடக்கக்கூடிய நிலையில் அங்கே கூட்டம் முடிஞ்சு எல்லாரும் அலுப்பாக வீட்டுக்கு திரும்பக்கூடிய தன்மையில் நான் டிஃபன் பாக்ஸில் உங்களுக்கு மதிப்பு கூட்டல் வழி வேளாண் ரீதியான ஒரு பொருளை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு கொடுத்து மகிழ்ச்சிப்படுத்தின அனுபவம் இருக்கா?
ஆமாய்யா, அந்த மாதிரி இதுவும் பண்ணியிருக்கோம். நம்ம ஒவ்வொரு மீட்டிங் ஏதாவது குழு கூடும்போது நம்ம வந்து சாதாரணமாக ஒரு காப்பி இல்லைன்னா ஏதாவது பஜ்ஜி அந்த மாதிரி தானே இது பண்ணுவோம். இப்போல்லாம் வந்து அந்த துரித உணவுகள், ஏன்னா நம்மளுக்கு வந்து
அவல் போட்டு வரவுங்க.
அது ரொம்ப எளிமையான இதுதானே. அதனால அது என்ன சொல்றது, இதுக்கு வந்து நம்ம காசு செலவு பண்றத நீங்க வந்து இது பண்ணி பாத்தீங்கன்னா காசும் செலவு கிடையாது, நம்மளுக்கு வந்து உடல் ரீதியாவும் ரொம்ப ஜீரணிக்க கூடியது. இதை சாப்பிட்டுட்டு போனோம் நெஞ்சு கரிச்சது அந்த மாதிரி எந்த இதுவுமே வராதுயா இந்த மாதிரி துரித உணவு.
சரி, மரச்சீனி சாகுபடியிலையும் கூட என்னுடைய நாட்டம் அதீத அளவில் இருக்குது அப்படிங்கிறீங்களே. மரச்சீனியில் வந்து ஒரு மாவு பூச்சி அப்படிங்கிற ஆதிக்கம் வந்ததுனால பலரும் கைவிட்டுட்டாங்களே. அப்படி உள்ள நிலையில் அதுக்குன்னு நுணுக்கம் சொல்லி தந்திருக்காங்க, நான் கையாளுறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கருத்துக்கள்?
அதை வந்து சரியா கண்காணிச்சா நம்மளால பண்ண முடியும் ஐயா. அது வந்து சின்ன இதுல வந்து ஆரம்பத்திலேயே நம்ம அதை வந்து அடிக்கடி போய் நம்ம தோட்டங்களை பராமரிக்கும் போது அந்த இலைக்கு அடியில இருக்க அந்த லேசா சுருண்டு வரும். சுருண்டு வரும்போதே அந்த இலைகளெல்லாம் பறிச்சு அதை வந்து அந்த இடத்துல இருந்தே அப்புறப்படுத்தி அதை வந்து என்ன சொல்றது மண்ணுக்கு அடியிலயோ இல்லைன்னா கொளுத்திரவோ அந்த மாதிரி பண்ணணும். அதுவும் மீறி நம்மளுக்கு வந்துருச்சுன்னா நம்ம வந்து தண்ணி பீச்சி அடிச்சு அதை வந்து கட்டுப்படுத்தி கொண்டு வந்துடலாம் ஐயா.
அப்போ என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஊடு பயிராக செய்கிறனால அங்கங்கே ஒன்று ஒன்று நிற்கிறனால அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட வாய்ப்புங்கிறீங்களா?
ஆமாய்யா, ஆமா. நம்ம வந்து பரவுறது வந்து குறைஞ்சு போகும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொன்று இருக்கும். நம்ம இதுக்குன்னு தனியா பராமரிக்க மாட்டோம். நம்ம வேற பயிர்கள் பார்க்கும்போது அதோட ஊடு பயிரா தானே இது இருக்கு.
இருந்தாலும் ரகத்தேர்வு அப்படிங்கிறதுல என்ன மாதிரி ரகத்தை தேர்வு செய்யிருக்கீங்க?
அதனால நம்ம
தெரிஞ்சு செய்கிறீங்களா அல்லது சொன்ன மாதிரியான அந்த முன்னோடி விவசாயிட்டேருந்து கம்பு தான் வாங்கினேன் அப்படிங்கிறீங்க?
முன்னோடி விவசாயி தான் இது பண்ணுவாங்க. நம்ம மண்ணுக்கு வந்து ஏற்கனவே வச்சு இந்த மாதிரி ரகம் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய பலன் தரும், நிறைய கிழங்கு பிடிக்கும், நல்லா ருசியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க தந்த கம்புகளை தான் நான் பயன்படுத்திட்டு இருக்கேன்.
எப்படி உங்களுடைய அனுபவத்தில் ஆச்சரியப்பட்ட நிலைகள் இருக்கா? பிடுங்கி பார்க்கும்போது நான் அதில் கொஞ்சம் தான் இருக்கும்னு நினச்சேன், அப்படி இருந்தது எடை அப்படிங்கிற மாதிரி.
ஆமாய்யா, சிலதெல்லாம் வந்து தோண்ட தோண்ட இன்னும் இருக்கு இன்னும் இருக்குன்னு அப்படின்னு வரும்போது ஒரு 3 கிலோ 4 கிலோலாம் ஒரு இடத்துல இருக்கும். நம்ம வந்து ஆச்சரியப்படுறோம், நம்ம வந்து இதுக்கு எதுவுமே அவ்வளோ பராமரிப்பு கொடுக்கலையே, அப்படி இருந்தாலும் எப்படி இவ்வளோ பலன் இருக்கு. அந்த மண் தன்மை நம்ம வந்து வேற ஒரு பயிருக்கு வந்து எல்லா பயிருக்கும் வந்து நம்ம ஏற்கனவே உரத்தன்மைகள்லாம் வைக்கிறதுனால அது ஊடு பயிரா நம்ம இது வைக்கிறனால இதுக்கு வந்து பெரிய பராமரிப்பு, ஆனா பலன் வந்து நிறைய ஜாஸ்தியா இருக்குய்யா.
என்ன சொல்கிறீங்க? இந்த இடத்துல ஒரு தென்னை சாகுபடி பண்ணுறோம், வாழை சாகுபடி பண்ணுறோம் அப்படிங்கும்போது ஊடு பயிராக மரச்சீனியை நட்டு விட்டாலும் கூட அதுக்குன்னு தனி கவனம் தேவையில்லை.
தேவையில்லையா, ஆனா பலன் வந்து அதிகமா இருக்கு.
பச்சையாக சாப்பிட்டு பார்த்த அனுபவம் இருக்கா? எப்படி இருக்குது உங்கள் பகுதி கிழங்கினுடைய சுவை?
ஆமா, ருசியா இருக்கும் ஐயா. அந்த இது வந்து நம்ம வேக வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. சின்ன இதுவா இருக்கும் போது பிள்ளைங்கெல்லாம் அப்படியே சாப்பிடக்கூடிய தன்மை நல்லா இருக்கு ஐயா. நல்லா இனிப்பு சுவையோட மாவு தன்மை.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ரசாயன கலப்பு அப்படிங்கிறது உரத்தன்மையில் இருக்காது போலுக்க.
இல்லையா, நம்ம அதனால மாடெல்லாம் வச்சிருக்கோம் இல்லையா, அதோட கழிவுகள் நம்ம அதை வந்து உரமா மாத்தி தான் நம்ம பயன்படுத்துறோம். அதனால நம்ம ரசாயனத்தை வந்து நம்ம இதுக்குள்ள பயன்படுத்துறதே இல்லையா.
மரச்சீனி கிழங்க அப்படியே கிழங்க வித்தல் அப்படிங்கிற தன்மை மட்டும்தானா, இல்லை நான் அதுலேயும் மதிப்பு கூட்டல் நிறைய பண்ணிட்டு இருக்கிறேன், அது ஒரு வித்தியாசமாக இருக்குது, காசு கொடுக்குது அப்படிங்கிறீங்களா?
ஆமாய்யா, நம்ம பயன்பாட்டுக்கு போக நம்ம பக்கத்துல எல்லாம் கொடுக்குறோம், அவங்களும் அதை ருசிச்சு பார்க்குறாங்க, மறுபடியும் கேட்குறாங்க. அது ஒரு தன்மை. அது இல்லாம நம்ம வந்து அதை கிழங்கா மாத்தி இது பண்றோம், சிப்ஸ் போடுறோம், அதுக்கப்புறம் அதை அவிச்சு காய வச்சு வத்தலா மாத்துறோம், மாவு காய வச்சு மாவா ஆக்கி புட்டுக்கு அந்த மாதிரியும் பயன்படுத்துறோம். இந்த மாதிரி நம்ம மதிப்பு கூடுதல் பண்ணி வச்சிருக்கனால அது நம்ம வந்து ரொம்ப லாபகரமா இருக்குய்யா.
சரி, மரச்சீனியை மாவாக்கி கூட வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறீங்களே, அதை பாதுகாத்தல் முறை அப்படின்னு ஏதாவது உண்டுமா, இல்லை குறுகிய நாட்களுக்குள்ள பயன்படுத்துறது நல்லதுங்கிறீங்களா?
நல்லா நம்ம வெயில்ல காய வச்சு அதோட ஈரத்தன்மையை நம்ம சாப்பிட்டு பார்க்கும்போது தெரியும். அந்த ஈரப்பதம் இல்லாம நல்லா காஞ்சிருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து 6 மாசம் 7 மாசம் வரைக்கும் அதை பக்குவம் பண்ணி அந்த காத்து புகாம வச்சிருந்தா பயன்படுத்தலாம் ஐயா. பயன்படுத்திட்டு தான் இருக்கோம்.
ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வறுமை அப்படிங்கிற ஒரு நிலை தாண்டவம் ஆடக்கூடிய நிலையில் எல்லா கிராமங்கள்லேயும் அந்த உணக்கிழங்கு அப்படிங்கிற தன்மையில் மரச்சீனி கிழங்கு வாங்கி காய போட்டு அதை மாவாக்கி புட்டு விட்டு சாப்பிட்ட நிலைகள் உண்டு. இன்னைக்கு அது வந்து ஒரு ஈர்ப்போடு இருக்கா இல்லை தொய்வாயிடுச்சுங்கிறீங்களா?
ருசி வந்து ரொம்ப உன்னதமாக இருக்கும். அது சாப்பிட்ட பெரியவங்க வந்து அதுக்கு சொல்லுவாங்க. நம்ம இப்போ வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து அதை பற்றி தெரியாததுனால அவங்க அவ்வளோ விரும்புறதில்ல. ஆனால் அதை நம்ம பக்குவம் பண்ணி கரெக்டாக புட்டு அதில் வந்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரை எல்லாம் போட்டு கொடுத்தா ரொம்ப ருசியாக இருக்கும். சாப்பிட இன்னும் கொஞ்சம் வேணும்னு கேட்டு வாங்கி பிள்ளைங்க சாப்பிட்றாங்க.
உங்கள் வழியாக நான் நிறைய பெண்கள்கிட்ட விழிப்பை ஏற்படுத்தி இந்த மாதிரி சாகுபடியில் ஊக்கத்தை கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா?
ஆமாய்யா, நம்ம சுய உதவி குழுவில் போகும்போது கூட நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி மரச்சினி நம்ம மூடு பிடுங்கியிருக்கோம், இவ்வளோ இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் அதை கேட்டு வாங்குற தன்மை இருக்கு.
உங்களுக்கு விற்பனை அப்படிங்கிறது உங்கள் குழு கூட்டம் அன்னைக்கு கொண்டுட்டு போனால் 50 கிலோவும் நிசாரமாக வித்துரும் போலுக்க.
ஆமாய்யா, ஆமாம். முதலே சொல்லி வச்சிருவாங்க, எனக்கு இவ்வளோ வேணும், எனக்கு வந்து சொந்தக்காரங்க வராங்க, அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முதலே வந்து சொல்லி வச்சிருவாங்க, எனக்கு இத்தனை கிலோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அதை விற்கலை, நம்மளுக்கு பயிர் செஞ்சால் அது நம்மளுக்கு நஷ்டம் அப்படின்னு மரச்சினியில வந்து நம்ம சொல்லவே கூடாது. நிறைய பேர் ஈடுபடணும் ஐயா. இப்போ வந்து கேட்குறவங்களுக்கு.
இதை நீங்கள் உங்கள் சார்ந்த பெண்கள்கிட்ட கிழங்க என்கிட்ட கேட்குறீங்கள, நான் வேணா அந்த கம்பை வெட்டி தரேன், நீங்கள் அதை வச்சு நீங்களும் உருவாக்குங்களாம் அப்படின்னு பயிற்சி கொடுத்த மாதிரி பயிற்றுனராக இருந்திருக்கீங்களா?
ஆமாய்யா, ஆமாய்யா, ஆமா. அவங்க சொல்லுவாங்க அதுக்கான இடம் நம்மளுக்கு இல்ல அப்படின்னு சொல்லி. நான் சொன்னேன், தென்னு வாழை எல்லாம் வச்சிருக்கீங்களே, அதுக்கு ஊடு பயிரா இதை நம்ம நட்டா போதும், இதுக்கு வந்து பெரிய பராமரிப்பு ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி, அப்படியா அப்படியும் வளர்க்கலாமா அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வு வந்த அப்புறம் நம்ம கிட்ட இருந்து கம்புகள் வாங்கி அவங்க நட்டவங்களும் இருக்காங்கய்யா.
சரி, களை எடுத்தல் அந்த நோய் நிர்வாக முறைகள்லாம் நீங்கள் தான் கையாளுறீங்களா, இல்லை அதுக்கு வேலையாட்களை தேட வேண்டிய நிலையா?
அப்படி வேலையாட்கள் வச்சு நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு வந்து லாபம்ங்கிறது குறையுதுயா. வேலையாட்கள் கூப்பிட்டா நம்ம இன்னைக்கு வரோம் நாளைக்கு வரோம்னு சொல்லி தட்டி கழிக்கிற தன்மை தான் ஜாஸ்தி இருக்கு. அதனால எல்லாமே நம்ம குழந்தைங்க, நம்ம வீட்டில் உள்ளவங்க நம்மளுக்கு நேரம் கிடைக்கும் போது அவங்க லீவு அதை மாதிரி பார்த்து அந்த களை எடுக்கிற வேலையெல்லாம் நம்ம பார்த்துக்கிறோம் ஐயா.
திட்டமிட்டு செய்தால் காசுக்கு குறவு இருக்காதுங்கிறீங்க.
உண்மையாவே அது குறவு இருக்காது ஐயா.
சரி, தென்னை சாகுபடி எந்த விதத்தில் உங்களுக்கு ஒரு வசதி வாய்ப்பை கொடுத்துருக்கு? தென்னையில் வந்து என்ன பிரச்சனையை சந்திக்கிறீங்க?
தென்னை வந்து நல்ல லாபகரமான பயிர் ஐயா. ஆனால் அது வந்து பராமரிக்கணும். நம்ம 6 மாதம் ஒரு தடவை வந்து அதுக்கான உரங்கள் கரெக்டாக வச்சு கொடுக்கணும். இப்போ வந்து அந்த வண்டோட தன்மை வந்து ஜாஸ்தி இருக்குது. அந்த பூச்சி தாக்குதல் வந்து ஜாஸ்தி இருக்குது. அது அந்த சாணாங்கி உரம்லாம் நம்ம கூட்டி போடுற இடத்துலலாம் சீக்கிரம் வந்து அதை முட்டை போட்டு இது பண்ணுது. அதனால அது
அப்போ நீங்கள் வீட்டில் உள்ள சாணத்தை வந்து தோட்டத்திலேயே கொண்டு குவிச்சிருவீங்களா?
ஒரு ஒரு சாணாங்கி குண்டு இருக்கும் இல்லையா, அதில் ஏன் சேகரித்து வைப்போம்.
சரி, இதுக்காக நீங்கள் வந்து தெளிவான அறிவு பெறணும் அப்படிங்கிற அடிப்படையில் வேளாண் அறிவியல் நிலையத்தை அணுகும்போது சாணத்தை அவங்க என்ன மாதிரி பயன்படுத்தணும்னாங்க?
சாணம் வந்து நம்ம பச்சையாக கொண்டு போய் ஒவ்வொரு மூட்லையும் போடக்கூடாது அப்படிங்கிறது நம்மளுக்கு வலியுறுத்துனாங்க ஐயா. ஏன்னா அதெல்லாம் கூட்டி ஒரு இடத்துல வந்து கொஞ்ச நாள் ஆகி அது மக்கும் தன்மை அடையும் இல்லையா, அந்த நேரத்தில் தான் நம்ம வந்து அது வந்து உரமாக அதுக்கு போடணும். ஏன்னா அந்த பச்சையோடு போடும்போது என்ன ஆகுன்னா அந்த வண்டுகள் வந்து அதில் முட்டையிட்டு, காண்டாமிருக வண்டுகள் அதில் முட்டையிடுறதுக்கு அதுக்கு எளிதாக இருக்குமா.
காண்டாமிருக வண்டுகளா?
அதனால வந்து அதை காய வச்சு அதை வந்து அந்த பச்சைத்தன்மை இல்லாமல் உரத்தன்மைக்கு போகும். அது நம்ம பார்க்கும் போதே தரும் மணல் மாதிரி ஒரு தன்மைக்கு வரும். அதுக்கப்புறம் தான் அது வந்து மூட்டுக்கல்ல வந்து நம்ம உரமாக வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
அப்போ மாடுகளை கொண்டு தோட்டத்தில் கெட்டினாலும் கூட மாடு சாணம் போட்டால் அதை எடுத்து ஒதுக்கிடுவீங்க. பச்சையாக இருக்கும்போது தோட்டத்துக்கு பிரச்சனை வந்துருங்கிறதுல கவனமாக இருக்கீங்களா?
ஆமாய்யா, ஆமாம். நம்ம அந்த அளவுக்கு பார்க்க வேண்டாம். ஏன்னா நம்மளுக்கு கோழிகள் இருக்கு இல்லையா, அது வந்து கிண்டி.
ம். கோழி வளர்ப்பும் இருக்குது.
ஆமாய்யா, நம்ம வீட்டு தேவைக்கான கோழிகள் எல்லாமே இருக்கு.
ம்.
அதனால அது வந்து நம்ம கிண்டி நம்ம செய்யற வேலைகளை அது எளிதாக்கிறோம். ஏன்னா அதை கிண்டி நம்ம எல்லா பக்கமும் பரத்தும் போது தன்னைத்தானே காஞ்சி உரமாயிரும் ஐயா.
உரங்களும் பரவலாயிருங்கிறீங்க.
ஆமாம், ஆமாய்யா, ஆமாம்.
வேளாண் பெருமக்களை இப்போ இந்த நிகழ்ச்சியை கூட கேட்டிருப்பீங்க. நம்ம ஒரு அற்புதமான ஒரு தகவலை சொல்கிறாங்க. அதாவது மாடை கொண்டு கட்டி பச்சை சாணம் தோட்டத்தில் விழுந்தாலும் கூட அதனால் புழுக்கள் வர வாய்ப்பில்லை. ஏன்னா கோழிகள் வளர்ப்பு அப்படிங்கிற ஒரு நுட்பத்தை கையில் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் உரம் சிதறல் அப்படிங்கிற தன்மை கூட நமக்கு வேண்டாம். அதே கோழியை எல்லா இடமும் பரவலாக்கிறோம். அதனால் கோழி வளர்ப்புலையும் ஈடுபாடு காட்டுங்க, காசுக்கு குறைவு இருக்காது அப்படிங்கிறீங்க. சரி, கோழி வளர்ப்பு துரிதமாக நம்ம செயல்படணுமா அல்லது அது வந்து ஒரு கடினமான பணியே இல்லைங்கிறீங்களா?
ஆமாய்யா, ஆமாம். இல்லையா, நம்ம அதுக்குன்னு தனியாக நம்ம எதுவும் பண்ண வேண்டாம்.
ஆகார நடைமுறைகள் என்ன?
காலையில்
வெளி மேய்ச்சல் தானா?
வெளிமேய்ச்சல் கூடுதல் இருக்கும் ஐயா. நம்ம ஆகாரம் இல்லாமல் இருந்தால் அது வந்து நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு முட்டை ஈடாது. அதனால நம்ம அதுக்கு தேவையான இப்போ புரதச்சத்து எல்லாமே வேணும் அப்படின்னு நம்மளுக்கு இது கொடுத்துருக்காங்களே, அதனால நம்ம தவிடு, அந்த வெள்ளைச்சோளம், மஞ்சச்சோளம், கம்பம் புல்லு இதெல்லாமே இது பண்ணி ஒரு கலவையாக செஞ்சு வச்சுருக்கோம் ஐயா. அது வந்து ஒரு வேளை நம்ம கட்டாயமாக கொடுக்குறோம். கொடுக்குறனால நம்மளுக்கு வந்து முட்டை ஈடும் எண்ணிக்கை வந்து நிறையா கூடி இருக்கு ஐயா.
தடுப்பூசி போடுதல் கோழிகளுக்கு உண்டுமா, மாடுகளுக்கு உண்டுமா? விழிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி கால்நடை பராமரிப்புத்துறை அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்கள் உங்களுக்கு உதவியாக இருக்காங்களா அப்படி?
ஆமாய்யா, கால்நடை மருத்துவம் வந்து எங்களுக்கு வந்து திங்கள் நகரில் இருக்குது. அங்கே இருக்க மருத்துவர் வந்து நம்மளுக்கு இது பண்ணுவாங்க. நம்ம கோழிகளை பொறுத்த வரைக்கும் 6 மாதத்துக்கு ஒரு வந்து தடுப்பூசி நம்ம கொண்டு போடுறோம். அதனால வந்து நோய் தாக்குதல் குறையுது. அதே மாதிரி நம்ம கோழியை சாதாரணமாக பராமரிக்கிறனால நம்மளுக்கு வந்து அதில் வந்து மஞ்சள், உப்பு இந்த கரைசலும் நம்ம அடிக்கடி வைக்கிறோம். அப்புறம் பொட்டாசியம் பெர்மாங்கனேட்னு ஒரு இது இருக்கு. அந்த மருந்தையும் நம்ம கலக்கி வச்சா இந்த நோய் தாக்குதல், இந்த வெள்ளை கழிச்சல் இதெல்லாம் வந்து ரொம்ப குறையுது. அதனால நம்மளுக்கு வந்து இறப்பு தன்மைங்கிறது வந்து ரொம்ப குறைவுயா.
அப்போ ஒரு கோழியை பார்த்த உடனே உங்களுக்கு தெரியும் இது வந்து இந்த மாதிரியான ஒரு சுகவீனத்துக்கு உட்பட்டு இருக்கு அப்படிங்கிறத உங்களால் அனுமானிக்க முடியும்.
ஆமாய்யா, அது
அந்த அனுபவம் ஏதாவது ஒன்று சொல்லுங்க பார்ப்போம்.
சாதாரணமாக நம்ம கோழி திறந்து விடும் போது கொஞ்ச நேரம் கண்காணிக்கணும்யா. எல்லா கோழியும் சரியா தீனி எடுத்துக்குதா, இல்லை யாராவது வந்து தயங்கி இருக்காங்களா, சில இது வந்து சிறகுகளை தாத்தி தலை ஒன்றும் இது பண்ணாமல் அப்படியே ரொம்ப சோர்வான நிலை இருக்கும். அந்த நேரமே நம்ம அதை பிடிச்சி அதுக்கான மருந்துகள், அந்த கை இதில் மஞ்சள், உப்பு, சின்ன உளி இதெல்லாம் தள்ளி அதில் உள்ள சாறு எடுத்து நம்ம கொடுத்தோம்னா அது நல்லா இது கேட்கும். நம்ம அப்படியும் இல்லைன்னா மருத்துவர்கிட்ட இருந்து ஒரு மருந்து வாங்கி நம்ம அதை பயன்படுத்துகிறோம். அதோட முக்கியமானது என்னதுன்னா மற்ற கோழிகளை இருந்து அதை வந்து தனியாக எடுத்து ஒரு கூட்டுல போட்டு அடைக்கணும். அதோட நோய் தன்மை வந்து குறையிற வரைக்கும், அது சாதாரணமான கோழி ஆற வரைக்கும். ஏன்னா கோழியை பொறுத்த வரைக்கும் நோய் வந்து பரவுறது வந்து ரொம்ப ஜாஸ்தி.
கவனம் தப்புனா காசு போயிருங்கிறீங்க.
எப்படி? ஆமாய்யா, உடனே நம்ம என்ன சொல்றது, ஒரு நாள் நம்ம கவனிக்காம விட்டுட்டா கூட உடனே அது இறப்பு தன்மைக்கு போயிடும் ஐயா.
சரிம்மா, இந்த மாதிரி ஒரு ஈடுபாட்டில் இருக்கனால இன்னைக்கு வந்து என்னுடைய கணவர் வெளிநாட்டில் இருந்தாலும் கூட அந்த பண வருகையில் ஒரு தொய்வு ஏற்பட்டாலும் கூட என்னுடைய இந்த ஈடுபாடு பிரகாரம் செல்வ செழிப்புக்கு குறவில்லைங்கிறீங்களா? அப்படி
செல்வ செழிப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும் ஐயா, ஆனால் மருத்துவ ரீதியாக நம்ம உடல் வந்து எந்த பாதிப்பும் வராது.
ஏன்னா அதிகாலை விழிப்பு இல்லையா?
நம்ம அதிகாலை விழிப்பு, எந்த சோர்வும் இல்லாமல் காலையிலேருந்து நம்ம இப்போ ராத்திரி வரைக்கும் நம்மளுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். மற்ற மன சோர்வு கிடையாது. நம்ம வந்து இந்த வேலை செஞ்ச உடனே அடுத்த வேலை இருக்கும், அடுத்த கால்நடை பார்த்த உடனே கோழிகளை பார்க்கணும், கோழிகளை பார்த்த உடனே பிள்ளைங்க வருவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு ஓட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து விழிப்புணர்வாக செயல்பட்டுட்டே இருப்போம்.
சரி,
நம்மளுக்கு வந்து தோய்வு இருக்காது. அதனால வந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கும். அதோட நம்ம இயற்கையான உணவுகள் சாப்பிடும் போதும் அடுத்தவங்களுக்கு கொடுக்கும் போதும் ஒரு மன நிறைவு இருக்கு. எல்லா பெண்களுக்கும் நம்ம சொல்றோம், நம்மளுக்கு தெரிஞ்ச விழிப்புணர்வை கொடுக்குறோம் அப்படிங்கிற மன நிறைவோட வாழ்றோம் ஐயா.
வறுமையே சந்தித்துட்டு இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு நல்வழி காட்டுறமாய் என்ன ஆலோசனை நிறைவாக கொடுக்குறீங்க?
நம்ம வந்து பெண்களுக்கு என்ன சொல்ல விரும்புறோம்னா, நம்ம காலையில பிள்ளைங்களை அனுப்புறோம். ஒரு 9 மணி வரைக்கும் தான் நம்மளுக்கு அதோட வேலைகள் இருக்கும். அதுக்கப்புறம் 3 மணி 4 மணிக்கு பிள்ளைங்க வருவாங்க. அதுக்கு இடையில வந்து நம்ம வந்து முழு நேரமும் டிவி பார்க்கறது, இல்லைன்னா பக்கத்துல போய் பேசுறது அந்த மாதிரி இல்லாம நம்மளுக்கு விருப்பப்பட்ட ஒரு 10 கோழி வச்சு வளர்க்கலாம். அதுல வந்து வர முட்டைகள் நம்ம பிள்ளைங்களுக்கு மனசார கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அது வந்து கொஞ்சம் கூட வரும்போது நம்ம வந்து அதை பணமாக்கலாம். ஒரு கோழியோட முட்டை வந்து இப்போ 10 ரூபா வச்சு கொடுத்தா கூட நம்மளுக்கு வந்து சாதாரணமா வந்துடும். நம்மளோட கை வருமானம், அந்த சின்ன சின்ன பொருட்கள் வாங்குறதுக்கான வருமானம் நம்ம கையில வந்துடும். இல்லைன்னா
சரி, ஒரு 10 மரச்சீனி மூடு இருந்தாலும் கூட அதில் வருவாய் என்ன?
ஆமா, அந்த மரச்சினி மூடு இருந்தா அதை முதல்ல பராமரிக்கும் போது நம்ம மனசு நிம்மதியாகும் ஐயா. அதுக்கப்புறம் அதை பராமரிச்சு அதோட கிழங்கு எடுக்கும் போது அதை அவிச்சு கொடுக்கலாம். அதோட மதிப்பு கூட்ட பண்ணி அதை வந்து பல பேருக்கு சொல்லும் போது அவங்க கேட்டு மகிழ்ச்சியா வாங்கி சாப்பிடும்போது நம்மளுக்கு ஒரு மனநிறைவு இருக்கும். கையில வந்து அதை வந்து பணமாக்கும் போது கூட கையில நிறைய காசு கிடைக்கும். இது மட்டும் இல்லாம ஒரு மாடு வளர்க்கலாம், இல்ல அவங்களுக்கு இது வெள்ளாடுகள் வளர்க்கலாம்.
வெள்ளாடுகள் வளர்க்கலாம்.
தேவையான பயிர்கள், ரொம்ப இடம் இல்லைன்னு சொல்றவங்க அன்றாட உணவுக்கு தேவைப்படுற காய்கறிகள் அந்த மாதிரி கூட போட்டு வளர்க்கலாம். எல்லா நேரத்தையும் நம்ம வந்து எப்படி பயனுள்ளதா ஆக்கணும் அப்படிங்கிறது நம்ம தான் முடிவு எடுத்துக்கணும். அது வந்து பெண்கள் வந்து அதுல ஒரு முழு கவனம் செலுத்தாங்கன்னா கை நிறைய காசு கட்டாயமா இருக்குயா.
மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுங்கிறீங்க.
உண்மையா இருக்குயா.
இதுவரை வேளாண் பயிற்சிகளும் மகளிர் முன்னேற்றமும் நேர்முகம் கேட்டீர்கள். நேர்முகத்தில் பங்கேற்றவர் மேக்கோடு JL Subaja அவர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை.